ஒரு ராஜா 7 ஆண்டுகள் மிருகமாக மாறி வாழ்ந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? இதை பைபிளில் தானியேல் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். பாபிலோன் நகரத்தை அழகாக கட்டியமைத்து உலக அதிசயத்தில் ஒன்றாக இருந்த தொங்கு தோட்டத்தை கட்டி அமைத்த பாபிலோனின் ராஜாவாகிய Nebuchadnezzar தன் அரண்மனையின் மேல் நின்று, இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று பெருமை கொண்டார். அந்த நேரத்திலேயே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரே, உன்னுடைய ராஜ்யம் உன்னிடமிருந்து போயிற்று. உடனே அவன் மனுஷ ரூபமாறி மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான். அவனுடைய தலைமுடி கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பறவைகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் வரைக்கும் அவன் சரீரம் வானத்து பனியிலே நனைந்தது. 7 ஆண்டுகள் இப்படியே மிருகமாக வாழ்ந்தார். 7 ஆண்டுகள் முடிந்தபின் அவன் வானத்தை நோக்கி தேவனை பார்த்ததினால் அவனுக்கு புத்தி தெளிந்து உன்னதமான தேவனை ஸ்தோத்தரித்து அவரை புகழ்ந்து அவருடைய ராஜ்யமே தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்றான். அந்த நேரத்தில் அவனின் புத்தியும் ராஜ்யமும் மகிமையான முகக்களையும் மீண்டும் கிடைத்தது. நெபுகாத்நேச்சாரின் 7 ஆண்டு அனுபவம் நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. ஒரு பேதுரு 5:5 சொல்லப்பட்டபடி, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இந்த பாடத்தை மற்றவர்களும் அறிய இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்தை கீழே காமெண்ட் பண்ணுங்க.